அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் இன்றைய தினம் பாரத பிரதமர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்பு மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை மதுராந்தங்க மண்ணிலே துவக்கியிருக்கின்றார் இந்த பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டமாக அல்ல ஒரு மாநாடாக பார்க்கப்படுகிறது சுமார் அஞ்சு லட்சம் பேர் இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு ஒரு மாநாடாக காட்சியளிக்கின்ற அளவுக்கு மக்களுடைய ஆதரவு பார்க்கப்படுகிறது மாண்முக பாரத பிரதமர் அவர்கள் அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் எங்களுடைய கூட்டணியுடைய வேட்பாளர்கள் அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது தமிழகத்திலே மத்தியில் இருந்து பல்வேறு திட்டங்கள் வழங்குவதற்குண்டான நடவடிக்கை எடுப்போம் என்று கூறியிருக்கின்றார் அதோடு தமிழகம் வளர்ச்சி பாதைகளை கொண்டு செல்வதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார் தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு அடிவோடு விட்டது போதையால் இளைஞர்கள் சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக்கின்றது ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஊழல் நிறைந்த ஆட்சியாக பார்க்கப்படுகிறது அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தீய சக்தி தமிழகத்திலே குடும்ப ஆட்சி தலைவிரித்து ஆடுகின்றது வாரிசு இருக்கின்றது இதையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமையும் என்ற கருத்துக்களை சொல்லிக்கின்றார் ஆகவே எங்களுடைய கூட்டணி வலிமையான கூட்டணி வெற்றி கூட்டணி எங்களுடைய கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது தமிழக மக்களுக்கு மத்தியில் இருந்து பல்வேறு திட்டங்களை பெற்று தமிழகம் வளர்ச்சி பாதையில் கொண்டதற்கு அனைத்து நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்பதை நேரத்தில் தெரிவித்து முன்பு திரு ஸ்டாலின் அவர்கள் ஏதோதோ பேசினார் அதிமுக கூட்டணி அமைப்பதற்கு தடுமாறி கொண்டிருக்க சொன்னார் கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாட்டாளி மக்கள் கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்னும் பல கட்சிகள் எங்களோடு இணைந்திருக்கின்றன இன்னும் சில கட்சிகள் இணை இருக்கின்றன இப்பொழுது தமிழகத்திலே வலுமையான கூட்டணி அமைத்துள்ள கட்சி என்று சொன்னால் அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த கடைப்பெற்றுகின்ற இணைய இணைக்க இன்னும் சில கட்சிகள் இணைக்கு அதெல்லாம் வெளிப்படையா பேச முடியாது அதாவது அதாவது வெளிப்படையே எதுவும் பேச முடியாது நாங்க ஒவ்வொரு கட்சியும்

நானும் சரி மரியாதைக்குரிய டிடிவி அவர்களும் சரி தெளிவுபடுத்திவிட்டோம் நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றோம் அம்மா அம்மா வளர்த்த வளர்த்த பிள்ளைகள் பிள்ளைகள் என்னையும் சரி அவரையும் சரி எங்களுக்குள் சில கருத்து வேறுபாடு இருப்பதாக சொன்னார்கள் இருந்தது எப்பொழுது இணைந்தமோ அத்தனையும் மறந்து விட்டோம் இனி எங்களுக்கு அம்மா அவள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அவருடைய நிலைப்பாடு ஒற்றுமையாக செயல்படுகிறோம் ஊடகம் பொருளும் பத்திரிக்கைமோ அதுக்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டேன் ஆனால் யாரும் ஆனா யாரும் கேள்வில்லாத குழப்பத்தை வந்தாங்க நல்ல கேள்வி கேள்வி ஏதாவது ஒரு குழப்பத்துக்காக ஒரு நல்ல கேள்வி கேட்குறாங்க பிரதமர் வந்திருக்காரு இப்படி வந்து என்னுடைய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது மத்தியில நிறைய திட்டங்களை கொண்டாடணும் கேளுங்க அருமையா இருக்கும் அதோட இன்னைக்கு ஊழல் நிறைந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேணும் வாரிசு அளவுக்கு முடிவு கட்ட வேணும் ஊழல் நிறைந்த ஆட்சி இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக இணைந்து

அதே போல டாக்டர்கள் போராட்டம் பகுதி போராட்டம் இப்படி தமிழகத்தில் போராட்ட பூமியாக ஒரு கலவர பூமியாக மாறுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சிப் பொருள் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் போதைப் பொருள் விற்காத இடமே இல்ல எல்லா தொலைக்காட்சியிலும் நீங்க தான் காட்டுறீங்க நாங்க சொல்லிட்டு தமிழகத்துல சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்ல முதிர்ந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல கொலை கொல்ல திருட்டு வழிபறி பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்ல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி குற்றங்கள் நடைபெற்றிருக்குது ஆக இந்த ஆட்சி எப்படி இருக்கு என்பதை நாட்டு மக்கள் சார் கொண்டிருக்கிறாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம் எளிவுபடுத்திட்டோம் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது கூட்டணி நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம் அதில் ஏதாவது நல்ல செய்தி இருக்குதா கேளுங்க. அதில் ஏதாவது கண்டுபிடிச்சு ஏதாவது சொல்ல வேண்டியது பாக்க வேண்டிய இது எல்லாவே விரைவில் உங்களுக்கு அவபோஸ் செய்தி கொடுத்துட்டே இருங்க. இப்ப ஆரம்பம். இப்ப ஆரம்பம். இன்றைக்கு தான் பாரத பிரதமர் வந்து முதற்கட்டமாக இந்த மாநாட்டு புதுக்கோட்டை மானாட்டல அழகா அற்புதமா பேசிட்டு சென்றிருக்காரு அடுத்த கூட்டம் வரும் இன்னும் நிறைய பாரத மருந்து பல கூட்டத்துல வந்து பேச இருக்கிறாரு அதே போல மத்திய அமைச்சர் வர இருக்கிறாங்க எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர் எல்லாம் ஒன்றாக இணைந்து பல கூட்டத்துல பேச போறோம் நிறைய செய்தி கொடுப்போம் தற்போது இந்த செய்தியை அன்பு நண்பர்களுக்கு மக்கள் விரோத ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி சாராய ஆட்சி கஞ்சா ஆட்சி திமுக ஆட்சி முடிவுக்கு மதுராந்தகத்திலே நல்ல ஒரு பெரிய தொடக்கம் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மாபெரும் மாநாட்டை நாங்க பொதுக்கூட்டமா நடத்தணும்னு திட்டமிட்டோம் ஒரு மாபெரும் மாநாடு கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் தொண்டர்களுக்கு மேல் பங்களித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்து அவர் உறுதி கொடுத்திருக்கின்றார் நிச்சயமாக இன்னும் இரண்டு மாதத்திலே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் அமையும் அண்ணா திமுக தலைமையில் ஆட்சி வரும் மத்திய இரண்டு மாதத்திலே ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் உறுதியாக வரும் தமிழ்நாட்டு மக்களும் இன்று இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் அனைத்து தரப்பு மக்களின் எதிரான ஒரு ஆட்சி ஊழல் ஆட்சி மோசமான ஒரு ஆட்சி இதை அகற்ற வேண்டும் அதற்காக தான் நாங்கள்

அப்ப எதுக்கெல்லாம் திரு ஸ்டாலினோ அந்த கட்சிக்கு போராடினாங்கன்னு தெரியும் இருபத்தி ஒண்ணுல தேர்தல் அறிக்கை கொடுத்து வந்தாங்க தேர்தல் அறிக்கையில தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் நிறைவேற்றல இதையும் நாங்க கொண்டு போவோம்ல இது வந்து எங்க குடும்ப பிரச்சனை ஒரு தாய் மக்களாக ஒரு குடும்பமா ஒரு கூட்டு குடும்பமா இருந்த எங்களுக்குள்ளார பிரச்சனை இது கட்சி பிரச்சனை தான் கரெக்டா இதுல எங்களுக்குள்ளார வந்து மனஸ்தாபம் இருந்து பிரிஞ்சு இருந்தது உண்மை இதைதான் நான் நேரத்துல சொல்லிட்டு இருக்கேன் நான் இருபத்தி அன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி சொல்லிட்டு இருக்கிறேன் எங்களுக்குள்ளார பிரிவு இருந்தது உண்மை எங்களுக்குள்ளார மனஸ்தாபம் இருந்தது உண்மை ஆனா மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் இருபத்தி ஒன்றிலே முயற்சி செய்தார்கள் அப்பொழுது நடக்காமல் போய்விட்டது இருபத்தி ஆறுல நாங்கள்லாம் ஒன்னா இருக்கணும்னா மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அமித்ஷா அவர்கள் என்னை என்னிடம் பேசும் பொழுது மாண்புமிகு மோடி அவர்கள் நீங்களும் அண்ணன் பழனிசாமி அவர்களும் ஒன்றாக இருந்து இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் எங்களோடு வர வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு நான் அவர் பார்த்த அன்றைக்கே அதற்கு ஒட்டுக் வந்துவிட்டேன் அது நடந்து இரண்டு மூன்று மாதங்கள் ஆகிறது நான் சொல்லவில்லை அது அவங்க அதை ப்ராப்பரா எடுத்துட்டு போய் நாங்க ஒரு நேரத்தில் அதை செய்கிறோம்னு சொன்னாங்க அதுபோல் அண்ணன் அவர்களும் அதற்கு ஒப்புளித்த ஒப்புதல் அளித்த பிறகுதான் அவர் என்னை அழைத்து பேசினார்கள் இதுதான் உங்களுக்கு தெரியும் இதுல ரெண்டு பேரும் ஒப்புதல் அளித்த பிறகுதான் இந்த கூட்டணி உருவாகியிருக்கு இதுல வந்து அச்சுறுத்தலும் அழுத்தமோ யாருக்கும் இல்லை நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பியார்களாக எப்படி இருந்தோமோ ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருந்தோமோ அது போல ஒன்றிணைந்து விட்டோம் இப்ப எங்களை பார்த்தாலே தெரியலையா

தமிழகத்திலே வலுமையான கூட்டணி அமைத்துள்ள கட்சி என்று சொன்னால் அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த கடைபெற்று இணையிருக்க அதெல்லாம் வெளிப்படையா பேச முடியும் வெளிப்படையா எதுவும் பேச முடியாது நாங்க ஒவ்வொரு கட்சியும் எங்க கூட்டணியில் இணைகின்ற பொழுது பத்திரிகையில சந்தித்து

மரியாதைக்குரிய டிடிவி அவர்களும் சரி தெளிவுபடுத்தி விட்டோம் நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றோம் நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள் நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள் என்னையும் சரி அவரையும் சரி எங்களுக்குள் சில கருத்து வேறுபாடு இருப்பதாக சொன்னார்கள் இருந்தது எப்பொழுது இணைந்தமோ அத்தனையும் மறந்து விட்டோம் இனி எங்களுக்கு மார்பு அம்மா அவள் விட்டு சென்ற பணியை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அவருடைய நிலைப்பாடு ஒற்றுமையாக செயல்படுவோம் ஊடகம் பொருளும் பத்திரிக்கைமோ அதுக்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்கும் தேவையில்லா குழம்பத்தை வந்தாங்க நல்ல கேள்வி கேள்வி ஏதாவது ஒரு குழப்பத்தைக்காக அப்படியே ஒரு நல்ல கேள்வி கேட்டுங்க பிரதமர் வந்திருக்காரு இப்படி வந்து அதான் மனசனுடைய கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது மத்தியில நிறைய திட்டங்கள் கொண்டாடும் கேளுங்க அருமையா இருக்கும் அதோட இன்னைக்கு ஊழல் நிறைந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் இன்னைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேணும் வாரிசுக்கு முடிவு கட்ட வேணும் ஊழல் நிறைந்த ஆட்சி இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக இணைந்து

அதே போல டாக்டர்கள் போராட்டம் அகதி ஆசிரியர்கள் போராட்டம் இப்படி தமிழகத்தில் போராட்ட பூமியாக ஒரு கலவர பூமியாக மாறுகின்ற அளவுக்கு இந்த ஆட்சி பார்க்க போதைப் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை எல்லா தொலைக்காட்சியிலும் பார்த்துதான் சொல்லிட்டு இருக்கிறேன் நீங்க தான் காட்டுறீங்க உங்க பத்திரிக்கை வர செய்தி வச்சு தான் நாங்க சொல்லிட்டு தமிழகத்தில் சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்ல முதிர்ந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல கொலை கொள்ள திருட்டு வழிப்பறி பாலியல் நடக்காத நாளே இல்லை ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆளில் குற்றங்கள் நடைபெற்றிருக்கு ஆக இந்த ஆட்சி எப்படி இருக்கு என்பதை நாட்டு மக்கள் ஆட்சி கொண்டிருக்கிறாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம் எளிவுபடுத்திட்டோம் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது கூட்டணி நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம் அதுல ஏதாவது நல்ல செய்தி இருக்குதான் கேளுங்க அதுல ஏதாவது கண்டுபிடிச்சு ஏதாவது சொல்ல வேண்டிய எல்லாமே விரைவில் உங்களுக்கு அவ்வப்போ செய்தி கொடுத்துட்டே இருக்கும் இப்ப ஆரம்பம் வந்து முதற்கட்டமாக இந்த மாநாட்டு பொதுக்கூட்டம் மாநாட்டுல அழகா அற்புதமா பேசிட்டு சென்றிருக்காரு அடுத்த கூட்டம் வரும் இன்னும் நிறைய பாரத பிரதமர் பல கூட்டத்துல வந்து பேச இருக்கிறாரு அதே போல மத்திய அமைச்சர் வர இருக்கிறாங்க

இன்று தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஊழல் ஆட்சி கொடுங்குகல் ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி சாராய ஆட்சி கஞ்சா ஆட்சி திமுக ஆட்சி முடிவுக்கு மதுராந்தகத்திலே தொடக்கம் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மாபெரும் மாநாட்டை நாங்க பொதுக்கூட்டமா நடத்தணும்னு திட்டமிட்டும் ஒரு மாபெரும் மாநாடு கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் தொண்டர்களுக்கு மேல் பங்களித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வருகை தந்து அவர் உறுதி கொடுத்திருக்கின்றார் நிச்சயமாக இன்னும் இரண்டு மாதிரே தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் அமையும் அண்ணா திமுக தலைமையில் ஆட்சி வரும்